என் தங்க பிள்ளையே, இன்று தேய்பிறை அஷ்டமி நாள். உன் தாயானவள் இந்த நாளில் உனக்கு காண்பிக்கின்ற இந்த ஒரு புகைப்படத்தை நீ பார்த்துவிட்டு சென்றாயானால் நீ செய்கின்ற செயல்கள் அத்தனையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பது உறுதி. உன்னுடைய வெற்றியை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உன் அம்மா நினைத்து விட்ட பிறகு நான் தினம் தினம் ஒரு முயற்சியில் இறங்கிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளை, அதனை சரியாக என்னவென்று கேட்டு நீ தெரிந்து செய்து விட்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிர்ஷ்டங்கள் எல்லாம் உன்னை தேடி வருவது உறுதியாகிவிடும். எந்த நிலையிலும் யாரும் எதையும் தடுத்து நிறுத்த முடியாது. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் சரியாக உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். என் குழந்தையே, நாம் ஆசைப்படுகின்ற விஷயங்கள் அத்தனையும் நம் கைகளுக்குள் வந்து இருந்த பொழுது கூட அதனை நீ கண்டுபிடிக்கவில்லை. உன்னை தேடி நடந்தது எதுவும் உனக்கு என்னவென்று சரியாக புரியவில்லை. ஆனால் இனியும் இப்படியே இந்த வாழ்க்கையை நாம் விட்டுவிட முடியாது. உன்னை ஏமாளியாகவே இவர்கள் வைத்திருக்க நினைக்கிறார்கள். இவர்களுக்கு மத்தியில் நீயும் இப்படியே இருந்துவிட வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயானால் என்னை தவிர்த்துச் செல். இல்லை அம்மா, நான் முன்னேற வேண்டும், நான் இந்த வாழ்க்கையின் அடுத்த நிலையை அடைய வேண்டும் என்று நீ நினைப்பாயானால் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நான் சொல்ல வருவது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய். என் பிள்ளையே, எதையும் சர்வசாதாரணமாக தெய்வம் உனக்கு சொல்லிவிடுவதில்லை. எந்த ஒரு விஷயத்தையும் சட்டென்று இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுப்பதும் இல்லை. உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று எப்பொழுதும் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களை எல்லாம் எப்பொழுதுமே நீ சரியாகத்தான் உணர வேண்டும் அல்லவா? உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது. என் பிள்ளையே, நான் இருந்து உனக்கு எதை செய்து கொடுத்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு அதில் கொடுக்கின்ற ஒரு சந்தோஷத்தை நீ சரியாக எப்பொழுதும் பின்பற்றி கொண்டால் போதும். நிச்சயமாக உனக்கு நல்லதை இந்த வாழ்க்கை நடத்தி கொடுக்கும்.
நீ விரும்பிய அத்தனை அற்புதங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக நடத்தி தந்துவிடும். அந்த அதிசயத்தையும் அற்புதத்தையும் என்றுமே உனக்கு நடத்தி கொடுக்க நான் வருகிறேன். ஒவ்வொரு நாளும் என் பிள்ளை எதையுமே இந்த வாழ்க்கையில் நாம் தொலைத்து விட்டோம் என்று சொல்லாமல், அம்மாவினால் நான் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டேன் என்று நீ சொல்ல வேண்டும். உன்னுடைய நம்பிக்கையையும் சேர்த்துதான் நான் சொல்கின்றேன். உன்னுடைய நம்பிக்கையும் உனக்கான உறுதியான எண்ணங்களை உன்னிடத்தில் தந்துவிட்டால் அது போதும். இவை எல்லாவற்றிலும் உனக்கான பேரதிசயங்களும் உனக்கான பெருமகிழ்ச்சியும் என்றும் என்றென்றும் உன்னை தொடர்ந்து வந்துவிடும். என் குழந்தையே, நாம் எதிர்பார்த்தது ஒவ்வொன்றும் நமக்கு நடக்கும் பொழுது அதில் கிடைக்கின்ற ஒரு சந்தோஷத்தை நம்மால் ஈடு செய்யவே முடியாது. அதிலிருந்து நமக்கு கிடைக்கின்ற ஒரு வெற்றியை நாம் ஒருபோதும் ஈடு செய்துவிட மாட்டோம். இப்படியும் இந்த வாழ்க்கை நமக்கு ஒரு சில சூழ்நிலைகளை காண்பித்துவிடும். சில மனிதர்களை நமக்கு அடையாளப்படுத்தி கொடுப்பதற்காகத்தான் வாழ்க்கையில் இது போன்ற துன்பங்களும் இது போன்ற பிரச்சனைகளும் நடக்கும். எப்பொழுதுமே நாம் இதற்குள்ளேயே இப்படியே இருந்துவிட நினைக்காமல் அதிலிருந்து நாம் வெளிவர நினைக்கும் பொழுது நம்மை சுற்றி வருகின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் நமக்கே ஒரு தெளிவு கிடைத்துவிடும். எதனால் நம் வாழ்க்கை இப்படி இருந்தது, எதனால் நம் வாழ்க்கை இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் நமக்கு காண்பித்து கொடுத்தது என்பதனை உன்னால் நிச்சயமாக அந்த நொடியிலேயே தெரிந்து கொண்டு விட முடியும். அதனால் இந்த சிந்தனைகளை கொண்டு இந்த சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு நமக்கான வெற்றியை நம் தெய்வம் நமக்கு தரும் பொழுது அதையெல்லாம் நாம் சரியாக புரிந்து கொள்ள நீ நினைத்து விட்டால் அது போதும். என் பிள்ளையே, எந்த நாளிலும் நீ எதிர்பார்த்ததையெல்லாம் அம்மா தருகிறாள் என்ற நம்பிக்கையோடு தானே என்னை தேடி வருகின்றாய். அப்படி இல்லை, என்னை சோதித்து பார்க்க வருகிறாய் என்றால் நிச்சயமாக ஒருபோதும் நீ நினைத்ததும் நடக்காது. நீ ஆசைப்பட்டது எதுவும் உன் கைகளுக்கு வந்து நிறைவாக சேர்ந்து விடாது. நாம் எப்பொழுதும் எதையும் சோதித்து பார்க்க வேண்டாம். ஏனென்றால் வாழ்க்கை சில காலம், அதில் கிடைப்பதை சந்தோஷமாக பெற்றுக்கொண்டோமானால் நமக்கு மகிழ்ச்சி, நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு மகிழ்ச்சி, நீ வணங்குகின்ற தெய்வங்களுக்கும் அது அத்தனை சந்தோஷம். உறுதியான மனநிலையோடும் உறுதியான எண்ணங்களோடும் என்றும் என்றென்றும் நாமாக இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து கொண்டே இருந்து விட்டால் அது போதும்.
சரியான நேரம் உனக்கு வாய்த்து விட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடந்தாலும் அது எல்லாமுமே உன்னை எப்பொழுதுமே சந்தோஷப்படுத்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் உனக்கு வேண்டாம். என் குழந்தையை, நாம் சரியாகத்தான் எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கிறோம் எனும் பொழுது என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் அதற்கெல்லாம் ஒரு சரியான முடிவு உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். என்ன வந்தாலும் இந்த வாழ்க்கை அதிலிருந்து உனக்கு ஒரு தெளிவினை கொடுத்து கொண்டே இருக்கும். அதனால் சூழ்நிலைகளை புரிந்து தெரிந்து வாழ்க்கை தருகின்ற அத்தனை அற்புதங்களையும் என்னவென்று உணர்ந்து நீ முன்னேறுவதற்கு தயாராக இரு. அதற்காகத்தானே உனக்கு இன்று இந்த புகைப்படத்தை நான் காண்பிக்க வந்திருக்கின்றேன். இந்த புகைப்படத்தை நீ கண்டுவிட்டால் போதும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருகின்ற சில விஷயங்களை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற சில விஷயங்களை நீ நிச்சயமாக ஏற்றும் கொள்வாய். ஏனென்றால் தாயானவளினுடைய அன்போடு உனக்கு கிடைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் என் பிள்ளை தவறு என்று சொல்லிவிட மாட்டாயல்லவா? ஏதோ ஒரு வகையில் உன்னை சோதிக்க நடக்கின்ற விஷயம் என்று சொல்லி என் பிள்ளை அதனை நீ நிறைவாக ஏற்றுக்கொள்ள துணிந்து விடுவாய். நமக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற வாய்ப்புகளை நாம் எப்பொழுதும் தெளிவாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்திட்ட அத்தனை விஷயங்களையும் நாம் எப்பொழுதும் சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நிலை தடுமாறி நிற்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்ட ஒவ்வொரு அதிசயங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது நீ எதையுமே இந்த வாழ்க்கையில் சரியாக தெரிந்து புரிந்து கொண்டு நடந்து விட்டாயானால் உன்னை தேடி வருவது எல்லாவற்றையும் நீ நிச்சயமாக உணர்ந்து விடத்தான் செய்வாய். உன்னை தொடர்ந்து வருவதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ளத்தான் செய்வாய். எந்த நிலையிலும் நாம் யாருக்கும் இங்கு சளைத்தவர்கள் அல்ல. நம்மை காயப்படுத்துகின்றவர்களுக்கெல்லாம் நாம் கொடுக்க வேண்டிய பாடம் நீ நினைத்தது போல நான் இல்லை. நீ எதிர்பாராத ஒரு ரூபத்தை நான் உனக்கு காட்டுவேன் என்று என் பிள்ளை இந்த வாழ்க்கையின் வெற்றியை அவர்கள் முன்னிலையில் நீ பரிசாக சமர்ப்பிக்க வேண்டும்.
என் குழந்தையே, எப்பொழுது உன் வெற்றியைக் கண்டு ஒருவருக்கு வாழ்க்கையில் பதற்றம் வருகிறதோ அப்பொழுது புரிந்து கொள், இத்தனை நாளும் இந்த வெற்றியை நீ பெற்றுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் உன்னை இந்த நிலையில் இவர்கள் வைத்திருந்தார்கள் என்று, உன்னை இந்த சூழ்நிலைக்கு இவர்கள் அழைத்துச் சென்றிருக்கிறார்கள் என்று. என் குழந்தையே, என்ன வேண்டுமானாலும் நடக்கும் நேரம், எது வந்தாலும் உன்னையே தொடரும் நேரம், நீ ஆசைப்பட்டது அத்தனையும் உன் கைகளுக்குள் வந்து சேர வேண்டிய நேரம் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொண்டால் உன் மனது யோசிக்கின்றபடி இந்த வாழ்க்கையும் உனக்கு ஒட்டுமொத்த நிலையையும் உணர்த்திவிடும். மேலும் மேலும் என் பிள்ளைக்கு அம்மாவினுடைய அன்பு இந்த வாழ்க்கையில் கொடுத்திட்ட எல்லா நன்மைகளும் கண் முன்னால் தெரிய வந்துவிடும். என் குழந்தையே, உன்னை சுற்றி இந்த மனிதர்கள் நடத்திய நாடகம் என்னவென்று நீ இன்னமும் புரிந்து கொள்ளவில்லை என்றால் நிச்சயமாக உன்னை மேலும் மேலும் இவர்கள் ஏமாளியாகவே நினைத்து உன்னை மிகுந்த வேதனைப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். இனியாவது இதையெல்லாம் நீ உணர்ந்து கொள்ள தயாராக இரு. இனியாவது இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கவனித்து கொள்ள நீ தயாராக இரு. முடிந்த விஷயங்களுக்கு பதில் கொடுக்க வேண்டும். முடிந்தது எல்லாம் முடிந்ததாக இருக்கட்டும் என்று சொன்ன உன் தாயே, இந்த அஷ்டமியில் நான் உன்னிடத்தில் சொல்கின்றேன், முடிந்து போன விஷயங்கள் உன் மனதை காயப்படுத்தியதற்கெல்லாம் சேர்த்து வைத்த பதிலை நீ கொடுக்க வேண்டும். இதோ இப்பொழுது நான் இந்த புகைப்படத்தை காண்பிக்கின்றேன். இதை பார்த்து விட்ட பிறகு நீ எந்த ஒரு முடிவுக்கும் வந்து விடலாம். என் குழந்தையே, இதோ புகைப்படத்தை கண்டு விட்டாயா? கால பைரவரினுடைய புகைப்படம் அல்லவா? சிவபெருமானினுடைய உக்கிர ரூபமான கால பைரவரினுடைய புகைப்படத்தை அவ்வளவு எளிதாக யாராலும் கண்டுவிட முடியாது. எல்லோருடைய இல்லத்திலும் இந்த புகைப்படம் இருந்திருப்பதும் கிடையாது. கோவிலுக்கு சென்று பார்த்திருந்தால் மட்டுமே இது நடக்கக்கூடிய விஷயம் அல்லவா? இன்று இந்த நாளில் இதை நான் காண்பித்ததற்கு ஒரு விஷயம் இருக்கின்றது. என் பிள்ளையே, நமக்குள் எப்பொழுதுமே தைரியம் என்ற ஒன்று முழுமையாக இருந்து விடுவது கிடையாது. எதற்கெடுத்தாலும் பயப்படுவதும் எதற்கெடுத்தாலும் நாம் வருத்தப்படுவதுமாகவே இந்த வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருந்தோமானால் நம்மை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் உனக்கு என்னாலும் மிகுந்த மன கஷ்டத்தை தந்து கொண்டே இருக்கும்.
இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களும் மிகுந்த வேதனைகளையும் சோதனைகளையும் தரும் பொழுதெல்லாம் நாம் உக்கிர ரூபத்தில் நம் தெய்வம் வரும் பொழுது அந்த புகைப்படத்தை பார்த்தோமானால் நம்மை அறியாமலேயே நமக்குள் ஒரு தைரியம் பிறக்கும். நம்மை அறியாமலேயே இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற சந்தோஷங்களை அது என்னவென்று உணர்த்தும். இதனை நீ உணர்ந்து தெரிந்து கொண்டால் உன்னோடு இருக்கின்ற நாட்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறது என்பதனை நிச்சயமாக உனக்கு புரிய வைக்கும். அதைத்தான் இன்று நான் உன் முன்னால் காண்பித்திருக்கின்றேன். என் குழந்தையே, எத்தனை துன்பங்களுக்குள் நீ இருந்திருந்தாலும் இப்பொழுது உனக்கு நடக்கின்ற விஷயம், இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற விஷயம், இதையெல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் நீ நிச்சயமாக பெற்றுக்கொண்டாலே அது போதும். என் குழந்தையே, கால பைரவரின் புகைப்படத்தை பார்த்துவிட்டு இன்று நீ ஒரு செயலை செய்யும் பொழுது உனக்குள் மிகுந்த நம்பிக்கை இருக்கும். ஒரு சிறு சிறு சலனம் உனக்குள் இருந்திருந்தால் கூட அந்த சலனங்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை விட்டு சென்றுவிடும். நாம் இன்று இந்த காரியத்தை முடிக்காமல் விட்டுவிடக்கூடாது என்று நீ நினைப்பாய். பொதுவாக அஷ்டமி நவமி திதிகளில் எந்த ஒரு செயலையும் தொடங்கி விடுவது என்பது சற்று யோசனைக்குரிய விஷயம்தான். ஆனால் என் குழந்தையே, இந்த நாளில் நாம் ஒரு செயலை செய்யும் பொழுது நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். அந்த செயலை நீ விட்டுவிடக்கூடாது. என் குழந்தையே, அஷ்டமி நாளில் புதிதாக தான் தொடங்க வேண்டாமே தவிர செய்து கொண்டிருக்கின்ற செயலில் நீ வெற்றியை நிச்சயமாக உன்னால் பெற முடியும் என்று ஒவ்வொரு முறையும் நான் உனக்கு சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். அதனால் இந்த நேரம் இந்த நன்மைகள் உன்னை வந்து தொடரட்டும். உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கட்டும். எல்லாவற்றையுமே தெளிவாக கடந்து தெளிவாக புரிந்து நீ வாழ்ந்துவிடு. உனக்கு என்றும் நான் உறுதுணையாக இருப்பேன். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.